இப்போ வந்துட்டு அப்பா அம்மா கூட வளர்ற ஒரு குழந்தை ஒரு மாதிரி இருக்கும். அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க கூட வளர்ற குழந்தைங்க ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் என்ன சார் சேலஞ்சா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப பேக்ரவுண்டுன்னு சொல்லி ஒண்ணு சொன்னீங்க. எந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல வளர்ந்தா நான் என் குழந்தைய கரெக்டா வளர்த்துவேன் எப்படி பேரண்ட்ஸ் டிசைட் பண்றது? ஒரு குழந்தை ஒரு பொருளுக்கு அடம் பிடிக்குது, அது வாங்கி தரலாமா வேண்டாமா?
பத்து வயசுல அடம் பிடிக்குமா, இருபத்தஞ்சு வயசுல அடம் பிடிக்குமான்னு கேட்டால் அடம் பிடிக்கும், அறுபது வயசுல அடம் பிடிக்கும். ஏழைகளும் நல்லா தான் வளர்க்குறாங்க, பணக்காரங்களும் நல்லா தான் வளர்க்குறாங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, ஏழைகளுக்கு சில ஃபேமிலியில அம்மாவும் அப்பாவும் அடிச்சுக்குவாங்க. இந்த குழந்தைக்கு இப்ப அப்பாவும் வேணும் அம்மாவும் வேணும், ரெண்டு பேருமே ஈக்குவல். அந்த குழந்தைக்கு என்ன தெரியுமா பயமா இருக்கும்?
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பினிலே. என்ன ஒரு அருமையான பாடல் இல்லைங்களா? அந்த காலத்துல பாடலே வந்து தனி மவுஸ் உண்டு. இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் வந்து பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்றோம் போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, GRATIA COUNSELLING AND GUIDANCE founder Robert Lawrence சாரை தான் இன்னைக்கு வந்து நம்ம மீட் பண்ண போறோம். நிறைய பேர்த்துக்கு கவுன்சிலிங் வந்து கொடுத்துட்டு இருக்காரு, தெரப்பி வந்து கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய விஷயங்களை பத்தி இவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஸ்பெசிஃபிக்கா எடுத்தா மட்டும்தான் அவர்கிட்ட இன்னும் என்னால நிறைய இன்ட்ராக்ட் ஆக முடியுங்கிறதுனால நம்ம இன்னைக்கு சைல்டு பத்தி சேலஞ்சஸ் என்னென்ன, வளர்க்கப்படுற சேலஞ்சஸ் என்னென்ன, பேரண்ட்ஸ் எந்த மாதிரியான சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்றாங்க, இம்பார்ட்டன்ஸ் என்ன, சேலஞ்சோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதுக்கான சொல்யூஷன் என்ன, அப்படிதான் இன்னைக்கு அவர்கிட்ட வந்து நம்ம வந்து பேச போறோம். ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பெரிய, அவர் தான் சொல்வார் it's like a ocean அப்படின்னு. ஆனா ஒரு சில டாபிக்கை கரெக்டா எடுத்து பேசிட்டோம்னா ஒரு சில விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ நம்ம சார்கிட்ட டைரக்டா வந்து பேசிடலாம். வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்க சேனல்ல நீங்க வந்து இன்டர்வியூ கொடுக்கறது. ஆஹ் நான் ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லிட்டேன், ரொம்ப சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நியூ மாம்ஸ். அதுவும் போன ஜெனரேஷனை விட இந்த ஜெனரேஷன் வந்து பாத்தீங்கன்னா வளர்க்கவே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க கொஞ்சம் டீட்டெயில்டா எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க sir.
First of all thank you for the opportunity. இன்னைக்கு இந்த இடத்துல எனக்கு என்னை அழைச்சதுக்காக thanks சொல்ல விரும்புகிறேன். parenting அப்படிங்கிறது மனித குலம் உருவானதுலேருந்தே கண்டிப்பாக இருந்திருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மாடர்ன் parenting அப்படியா இருக்கட்டும், இல்லை any parenting, parenting is always a challenge. Challenge அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் வந்துடுது. குழந்தை அப்படிங்கிறத ஒரு சைடில் வச்சுட்டு பேரண்டிங்ல பேரண்டா இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை, குழந்தையினால் வருகிற பிரச்சனைன்னு ஒரு அது ஒரு பெரிய பாடு இருக்கு. அந்த குழந்தை அடமெண்டா இருக்குதா, இல்லை அந்த குழந்தை வந்து ரொம்ப சாபரா இருக்குதா, சொல் பேச்சு கேட்குதா, இதெல்லாம் ஒரு புறம் வச்சுக்கிட்டு பேரண்டிங்ல என்னென்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா பேரண்டிங்ல நிறைய பிரச்சனை இருக்கு. ஃபர்ஸ்ட் பேரண்ட் ஆகுறதே எஸ்.
பிரச்சனையா இருக்கு.
இப்போ அந்த பேரண்ட் ஆகுறதே நிறைய பேருக்கு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. இயல்பாகவே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் தள்ளி ஒரு வருஷம் கழிச்சுலாம் பேரண்ட் ஆவாங்க. இப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவங்க ப்ரெஷரை தான் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமும், ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் ஃபார்ம் ஆயிடுச்சு இதை கரெக்டாக கொண்டு போகணுங்கிற ப்ரெஷர்ல அப்பயே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்கள நம்ம பேரண்ட்டே சொல்றோம். பட் அங்கேயே வந்து parenting உடைய அஸ்திபாரம் ஆரம்பிக்குதுன்னு தான் நான் பாக்குறேன்.
சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. கொஞ்சம் எலாபரேட்டா சொன்னீங்கன்னா நம்மளோட வியூவர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு பாக்குறேன்.
ஷூர். இப்போ நான் சொன்னது மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் parenting அப்படின்னு நினைக்கிறத விட குழந்தை உருவாகிறது வந்து நான் சொன்னேன் இல்லையா parenting. அப்போ ஒரு பேரண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே lot of pressure from the family side, society side. ஒரு ஒரு மேரேஜ் ஆன உடனே ஃபர்ஸ்ட் அந்த மேரேஜ் ஆகி அந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆனோடனே என்ன கேட்பாங்க,
எப்போ குட் நியூஸ்?
எப்போ குட் நியூஸ் அப்படிம்பாங்க. அப்போ ஒரு குழந்தைய கொண்டு வரதுக்கு அவங்க அவ்வளோ ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அந்த குழந்தை ஃபார்ம் ஆகுறதுலேயே பார்த்தீங்கன்னா அன்பிளான்டு பேபின்னு ஒன்று இருக்கும். இவங்க பிளான் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. சரி அப்புறமா பண்ணிக்கலாம், ஒரு ஒன் இயர் கேப் விட்டுலாம் நினைச்சிருப்பாங்க. அப்போ ஒரு பேபி ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அவங்க ரெடியாக இருக்க மாட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் இது என்ன ஆயிடுச்சு, வைக்கணுமா வேண்டாமான்னு பல கேள்விகள் இருக்கும். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிலேடு parenting பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு குழந்தை அவங்களுக்கு ஆசை இருக்கும், ஆனால் ரொம்ப லேட் ஆயிருக்கும். இந்த ரெண்டுமே ஃபார்ம் ஆகுறது ஒரு பிரச்சனை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆயிருக்கும், அப்பப்போ அப்பப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அபார்ட் ஆயிருக்கும். அப்ப இதையும் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோங்கிறது என்னுடையது. ஏன்னா இதுதான் இது இது பேக்ரவுண்ட் தெரியாம நம்ம பார்க்க முடியாதுங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கான பிலீஃப்.
நல்லா அஸ்திவாரத்துல இருந்தே கொண்டு போயிட்டீங்க சார். ஸோ அடுத்தது வந்து எந்த மாதிரியா சேலஞ்சஸ் வந்து இருக்கும் சார்?
Good question. என்னன்னா இப்போ இந்த சேலஞ்சஸ் சொன்னேன் இல்லையா, இப்போ இப்போ ஃபேமிலி எடுத்துக்கோங்க, எனி ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில எது ரைட்டு தப்புன்னு அந்த ஃபேமிலியில ரூல்ஸ் இருக்கும். அப்ப parenting இதுதான் கரெக்டு இதுதான் தப்புன்னு மொத்த பொதுப்படையா எல்லா இடத்துலையும் சொல்லிட முடியாது. அதாவது ஜென்ரல் ரூல்ஸ்ன்னு சில விஷயங்கள் இருக்கும். சில விஷயங்கள் வந்து ஃபேமிலி டு ஃபேமிலி மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டில் நான்வெஜ் சாப்பிடுவாங்க, அப்ப அந்த வீட்டுல வளர்ற குழந்தை நான்வெஜ் சாப்பிட்டு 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 வளரும். இன்னொரு வீட்டுல நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு இருப்பாங்க, அந்த குழந்தை நான்வெஜ் சாப்பிடாது. ஒரு வீட்டுல சர்ச்சுக்கு கூட்டு போயிருப்பாங்க, இன்னொரு வீட்டுல கோயிலுக்கு கூட்டு போவாங்க. இப்படி குழந்தைகள் அவங்கவுங்க ஃபேமிலியில இருந்தே மாற்றங்கள் வருது. இது ரைட்டா தப்பாங்கிறது நம்ம பிரச்சனை இல்லை. பேரண்டிங்ல இன்னும் என்ன வருதுன்னா, குழந்தை கரெக்டா வளர்த்துருக்கோமா அப்படின்னு இந்த சேலஞ்சஸ்ன்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம் இன்னைக்கு. அதுதான் நம்ம டாபிக்கா இருக்கிறதுனால இந்த பேரண்ட்ஸ் உடைய என்ன சொன்னேன், parenting ஆரம்பிக்க, அதாவது குழந்தை ஃபார்ம் ஆகுறதுல இருந்தே அவங்களுடைய ப்ரெஷர் பத்தி சொன்னேன். இப்போ குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆர் குழந்தை பிறக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, இந்த ப்ராசஸ்லயே பேரண்ட்டுடைய பேக்ரவுண்ட் is always important.
ம்.
அப்போ பேக்ரவுண்ட் அப்படின்னா பேக்ரவுண்ட் இன்க்ளூட்ஸ் their education, அவங்ககிட்ட இருக்கிற பணம், அவங்க சூழ்நிலை என்ன சூழ்நிலை இருக்கிறாங்க, என்ன சூழ்நிலையில அவங்க ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலியில அவங்க பேரண்ட்ஸ் இருக்காங்களா, அதாவது இந்த கப்புள்ஸ் இருக்காங்களா, இந்த கப்புளுடைய ஃபேமிலி இருக்காங்களா, அந்த என்வாயர்மெண்ட் எப்படி இருக்குது, எல்லாமே வந்து parenting அஃபெக்ட் பண்ணுங்கிறது என்னுடைய பிலீஃப்.
ம். இப்போ பேக்ரவுண்டுன்னு சொல்லி ஒண்ணு சொன்னீங்க. எ- எந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல வளர்ந்தா நான் என் குழந்தைய கரெக்டா வளர்த்துவேன் எப்படி பேரண்ட்ஸ் டிசைட் பண்றது?
Good question. But இதுக்கு ஆன்சர் நம்ம கிட்ட இல்லை. ஏன்னா பேரண்ட் வந்து இப்போ அவங்க ஏழையா இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அது அவங்க பேக்ரவுண்ட், அதை மாற்றுவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். அப்ப ஏழையா இருக்கிற பேரண்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு குறைபாடுன்னு தான் சொல்ல முடியும், ஒரு சேலஞ்சுன்னு சொல்ல முடியும். ஏன் சேலஞ்ச் அப்படின்னா, ஒரு பணக்கார வீட்டுல வளர்ற ஒரு குழந்தை ஒரு ப்ராப்ளம், ஒரு பிசிக்கல் ப்ராப்ளம் வச்சுக்கோங்க, ஒரு உடம்பு சரியில்லை, உடனே டாக்டர்கிட்ட கூட்டு போயிடும். இல்லை அவங்க குழந்தைக்கு ஒரு சில விஷயங்கள் புரியல, அப்ப ஏன் என் குழந்தைக்கு புரியலன்னு அவங்க அதுக்கான எக்ஸ்பர்ட்ஸ்ட்ட போவாங்க. எனக்கு குழந்தை வளர்க்க தெரியல, எக்ஸ்பர்ட் கிட்ட அந்த பணக்காரங்கிட்ட போகிறதுக்கு பணம் இருக்குது. இந்த ஏழைகளுக்கு தெரியுது, எனக்கு ஏதோ நான் சரியா பண்ணல, நான் பேரண்டிங்ல ஏதோ தப்பு பண்றேன், ஆனா அதை எங்க போய் கேட்பாங்க, அதற்கான பொருளாதாரமே இல்லைல்ல. ஸோ அங்க அந்த பேக்ரவுண்ட்ல அந்த பொருளாதாரமும் பிளேஸ் அன் இம்பார்ட்டன்ட் ரோல். இப்போ நீங்க யூடியூப்ல போட்டுட்டு இருக்கிறதுனால இதை ஃப்ரீயா பார்த்து சில பேர் கத்துக்குவாங்க. யூடியூப் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பூன் ஆயிடுச்சு. பட் இல்லைன்னா என்னன்னா, ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட நீங்க போய் இந்த குழந்தை எப்படி வளர்க்கணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். ஸோ அங்க பேக்ரவுண்ட், ஃபைனான்சியல் பேக்ரவுண்ட் ஒன்று இருக்கு, எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் இருக்குல்ல, படித்த பேரண்ட்ஸ், படிக்காத பேரண்ட்ஸ், படிக்காதவர்களுக்கு அவங்க என்ன இடத்துல வந்திருக்கிறாங்க இது இருக்கும். படித்தவர்களுக்கு இன்னும் சில விஷயங்களை ஆராய்ந்து எடுத்து சில விஷயங்களை ரீட் பண்ணி சில இடங்கள்ல இந்த மாதிரி யூடியூப்லாம் பார்த்து எது கரெக்ட் தப்புன்னு எடுக்கக்கூடிய அந்த பேக் அந்த பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ஃபைனான்ஸ் இருக்குது, அப்புறம் அந்த சைடில் உங்களுடைய எஜுகேஷன் வந்துடுது, அப்புறம் பேக்ரவுண்ட், ஃபேமிலி பேக்ரவுண்ட் ஒன்று.
யார் சார் கரெக்டா வளர்த்துறாங்க?
<laughs>
நான் பணக்காரங்க கரெக்டா வளர்த்துறாங்களா இல்ல ஏழைங்க கரெக்டா வளர்த்துறாங்களா?
இல்லை, அப்படி நம்ம பணக்காரங்க தான் கரெக்டாக வளர்க்குறாங்கன்னு சொன்னாது கிளாஸ் டிவைட் ஆயிரும். இல்லை ஏழைகள்லாம் வந்து நல்லா வளர்க்குறாங்கன்னா அது ஒரு கிளாஸ் டிவைட் ஆயிரும். ஏழைகளும் நல்லா தான் வளர்க்குறாங்க, பணக்காரங்களும் நல்லா தான் வளர்க்குறாங்க. நான் சொல்ல வந்தது என்னன்னா, ஏழைகளுக்கு சில விஷயங்களை பணம் கொடுத்து வாங்க முடியாது. அந்த சொன்னல, அந்த எக்ஸ்பர்ட்டை போய் இப்போ ஒரு எக்ஸ்பர்ட்டை நீங்க போறீங்க, ஒரு கவுன்சிலிங் போறீங்க, காசு கேட்பாங்கல்ல, அந்த காசு இந்த ஏழைகளால் கொடுக்க முடியாது. அதே பேரண்டிங்ல ஒரு பணக்காரருக்கு பிரச்சனை வருதுன்னா அவங்களால அந்த ஆக்சஸ் இருக்கு. ஸோ அதுதான் டிஃபரன்ஸ் தவிர இது ஏழைகள் கரெக்டா வளர்த்துறாங்க, பணக்காரர்கள் கரெக்டா வளர்த்துறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
கொஞ்சம் ஃபியூ பாயிண்ட் சொல்லுங்க சார். இதெல்லாம் வந்துட்டு நீங்க இப்படிதான் உங்க குழந்தைங்க இருக்காங்கன்னா ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்லுவோம்ல.
ஓகே, அந்த டிப்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ண விரும்புறேன். அம்மாவும் அப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் ரூல் செட் பண்ணிருக்கிறாங்களாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள், அம்மா வந்து இதை செய்யாதன்னு சொல்றாங்க, அப்பா வந்துட்டு அவ அப்படிதான்டா, நீ அதெல்லாம் கண்டுக்கிடாத, நீ செய்யடா, நான் இருக்கேன் அப்படிம்பார். அப்ப அங்க அம்மா வில்லி ஆயிருவாங்க, இல்லைன்னா அம்மா டம்மி ஆயிருவாங்க. அப்ப குழந்தை அம்மா பேச்சே கேட்காம வளரும். ஆனா அப்பா எவ்வளவு நேரம் வீட்டுல இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்பா ஃபுல்லா வீட்டுல இருக்க மாட்டார்ல. யார் வீட்டுல இருப்பா? அம்மா தான் இருப்பாங்க. குழந்தை அம்மா பேச்சே கேட்கல. அப்பா எப்பவோ ஒருக்கா நைட்டு வருவார், இல்லை ஈவினிங் வருவார். அந்த அப்பா இருக்கிற அந்த டைம்ல மட்டும் குழந்தை நல்ல குழந்தையா இருக்கும். இதுவும் ஒரு பிரச்சனை. சில வீடுகள்ல பேரண்ட்ஸ் இருப்பாங்க, அது எய்தர் அந்த குழ அந்த பொண்ணுடைய அம்மா அப்பாவா இருக்கலாம், இல்லைன்னா பையனுடைய அம்மா அப்பா இருப்பாங்க. இந்த குழந்தை ஏதாவது தப்பு பண்ணா இந்த அம்மா வந்து கேட்க முடியாது, சத்தம் போட முடியாது. சத்தம் போட்டா உடனே வந்துருவாங்க, எதுக்கு சத்தம் போடுற, எதுக்கு அவனை திட்டுற, அவளை திட்டுற அப்படின்னு சொல்லி அவங்க அந்த தாத்தா பாட்டிகள் ஓடி வந்து குழந்தைக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்ப இவங்க வந்து ஹெல்ப்லெஸ். இப்ப அகைன் குழந்தை என்ன நினைக்குதுன்னா, தாத்தா பாட்டி தான் எனக்கு ஹீரோ, தாத்தா பாட்டி தான் நல்லவங்க, எங்க அம்மா என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிற குழந்தை எப்படி நீங்க வளர்ப்பீங்க? இதுவும் ஒரு பெரிய சேலஞ்சை தான் நான் பாக்குறேன். அப்போ ஒரு குழந்தையை வளர்க்குறதுங்கிறது it's a shared responsibility. அது அந்த காலத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ உங்க பேர் வேதா, நீங்க உங்க ஊர்ல இருக்கிறீங்க, ஊர்ல ஒரு இடத்துல நீங்க நிக்கிறீங்கன்னா, வேதா நீ இன்னாருடைய பொண்ணு தானே, இன்னாரு உங்க அப்பா தானே, நீ எதுக்கு இங்க நிக்கிற, இங்க நிக்காத போ அப்படின்னு சொல்லுவாங்க. சொசைட்டி சொல்லிச்சு. இன்னைக்கு நம்ம அம்மா அப்பா யாருன்னு யாருக்கும் தெரியாது.
தெரிய மாட்டேங்குது.
ஸோ இன்னைக்கு சொசைட்டிங்கிறத தாண்டி ஒரு ஃபேமிலியுடைய பொறுப்பாக தான் மாறிடுச்சு. அப்போ அன்னைக்கு சொசைட்டி செஞ்ச வேலைகளையும் சேர்த்தான் ஃபேமிலி செய்யணும். அப்போ அந்த ஃபேமிலி செய்ய வேண்டிய பொறுப்பை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இந்த பிள்ளைய நம்ம இப்படிதான் வளர்க்க போறோம்னு உட்காந்து பேசணும். ஒரு குழந்தைய டிசிப்ளின் பண்றாங்க அப்படின்னா அந்த டிசிப்ளின்ல ரெண்டு பேருடைய பங்கு இருக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கணும் ஆமா அப்படின்னு சொல்லி. இது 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 சரியானாலே மற்ற நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ நீங்க டிப்ஸ்ன்னு கேட்டீங்க இல்லையா, டிப் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பர் ஒன் பேசிக், நீங்க எந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர்ல இருந்தாலும் சரி, கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி, இல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து இதுதான் நம்ம குழந்தைய இப்படிதான் வளர்க்க போறோம், நம்ம குழந்தைக்கு இது இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க போறோம், நம்ம குழந்தை ஃபேமிலியில இதெல்லாம் not allowed அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலே ஒழிய parenting வந்து கஷ்டமான வேலை.
நீங்க சூப்பரான ஒரு டிப் சொன்னீங்க. பர்சனலா ஒரு டிப் கேக்குறேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட சேர்ந்து முடிவெடுத்துடலாம் போல, ஆனா கிராண்ட் பேரண்ட்ஸை சமாளிக்க முடியுமா? ஏன் நான் வளர்த்துனா அந்த குழந்தையா நீ வளர்த்திட்ட பொக்கிஷம் மாதிரி, தாத்தா பாட்டினா நான் நாலு சாக்லேட் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுக்கதான் செய்வாங்க, இதுக்கு எதுக்கு நீ கேட்டு வர அப்படின்னு சண்டைக்கு வருவாங்க.
கரெக்ட்,
அதெல்லாம் நம்ம பாக்குறோம்ல சார், அது எப்படி சார் எடுத்துக்கிறது?
Wonderful question. நீங்க இந்த தாத்தா பாட்டிகள் பொதுவான ரூல்ஸ், நான் எல்லா பேரண்ட் சொல்ல, ஆனா நிறைய தாத்தா பாட்டிகள் எப்படி இருப்பாங்கன்னா, நம்மளை அவங்க வளர்க்கும் போது பயங்கர ஸ்ட்ரிக்டா வளர்த்துருப்பாங்க, அட்டி வெளுத்து வாங்கியிருப்பாங்க. நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது, செய்ய முடியாதுன்னா நினைச்சிருப்போம். பேரண்ட் நம்ம குழந்தை வந்ததுக்கு அப்புறம் அந்த தாத்தா பாட்டி அப்படி மாறிட்டாங்க. நம்ம குழந்தைகள்கிட்ட பெயர் வாங்கணுங்கிறதுக்காகவே நிறைய நேரத்துல நம்மளை அனுமதிக்காத அதே விஷயத்த அனுமதிப்பாங்க. அப்ப அதையும் உட்கார்ந்து பேசணும். ஆனால் இந்தியா மாதிரி கண்ட்ரியில நீங்க பேசினா அங்க ஒன்றும் நிறைய இடத்துல நடக்காது. அவங்க என்னதான் சொன்னாலும் அவங்கள மீறி போக முடியாத ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம்.
இப்போ வந்துட்டு அப்பா அம்மா கூட வளர்ற ஒரு குழந்தை ஒரு மாதிரி இருக்கும், அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க கூட வளர்ற குழந்தைங்க ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் என்ன சார் சேலஞ்சா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சம்டைம்ஸ் அம்மாவும் வேலைக்கு போறாங்க, அப்பாவும் வேலைக்கு போறாங்க. அந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு இந்தியாவில இப்ப நிறைய ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே போகும்போது என்ன ஆகும்னா, குழந்தைய சிலருக்கு ஒரு க்ரஷ்லயோ இல்லை வேற எங்கேயோ விட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிட்டு கூட்டு வருவாங்க. சிலவங்க அவங்க வேலைக்கு போற இடத்துக்கே குழந்தைகளை கூட்டு போகிற பேரண்ட்ஸும் அம்மா கூட்டு போயிடுவாங்க, கூட்டு வருவாங்க. இந்த பேரண்ட்ஸ் சம்டைம்ஸ் அவங்களுக்கு ஒரு கில்ட் இருக்கும், ஐயோ நம்ம குழந்தை கூட நம்மளால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையே, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு அந்த ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்கும்ல, ஓவர் இன்டெலிஜென்ஸ் இருக்கும். ரொம்ப ஓவரா குழந்தைய கொஞ்சம் ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைக்கு அன்பு காட்டுறங்கிற பேர்ல செல்லம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பக்கத்துல அந்த ஃபேமிலியில எல்லாரும் இருக்கும்போது it depends on the family again. Over இன்டெலிஜென்ஸா தாத்தா பாட்டிகள் இருப்பாங்க. எல்லா இடங்கள்லையும் தாத்தா பாட்டி தான் வந்து குழந்தை எப்படி வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. கரெக்டா இருக்கிற பட்சத்துல அங்க பிரச்சனை வராது. கரெக்டா இல்லாத பட்சத்துல என்ன ஆகும் அப்படின்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும்னா, இது தப்பு அப்படின்னு பேரண்ட் தெரியுது, ஆனா தாத்தா பாட்டிட்ட போய் சொல்லி அது புரிய வைக்க முடியல. தாத்தா பாட்டி அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்துல இல்லாத ஃபேமிலிஸ் இருக்குது. ஸோ இதுதான் ரைட் அதுதான் ரைட் இல்லை, பட் அந்த பேரண்டிங் ஸ்டைல இருக்கிற சேலஞ்சஸ் இந்த சைடில் இருக்கும்போது இந்த மாதிரியும் ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த சைடில் இருக்கும்போது ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்போதும் இந்த மாதிரி கில்ட்னால வருகிற பிரச்சனைகளும் இருக்கு.
சூப்பர் சார், நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. பர்சனலா ஒண்ணு கேக்குறேன். நீங்க நிறைய பேஷண்ட்ஸை பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் உங்ககிட்ட
பேஷன்ஸ் சொல்லக்கூடாது.
கவுன்சிலிங்க்கு வந்திருப்பாங்க, என் குழந்தை எப்படி வளர்த்துறது தெரியல சார் என்ன அப்படி எந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தப்போ ஆஹ் புதுசா இருந்தது இது அவங்க கிட்ட இருந்து கேக்குறப்போ?
ம் புதுசா இருந்தது அப்படின்னா எதை சொல்றது, ஒரு பர்டிகுலர் ஃபேமிலியில அப்பாவை கூப்பிட்டு வந்திருந்தாங்க கவுன்சிலிங்க்கு. என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லை எங்க அப்பா ஹெல்த்தை பார்த்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா.
என்ன நடந்திருக்கு அந்த ஃபேமிலியில, அவர் வந்து ஒழுங்கா பெருசாலாம் சம்பாதிக்காதவர். அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, பெண் பெண் குழந்தைகள். ஒரு பெண்ணு படிச்சு வேலைக்கு போயிட்டா, அவ வெளியூர்ல இருந்து சம்பாதிச்சு வீட்டுக்கு பணம் அனுப்புறா. இன்னொரு பொண்ணும் ஒரு டாக்டர், இந்த பொண்ணு நல்லா இருக்கு. ஆனா வெளியூர்ல இருந்து வர்ற பொண்ணு பணம் அனுப்பி அனுப்பி வீடு கட்டிட்டான். அப்பா இனி வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு அப்பாவுக்கு எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுத்து, அப்பா வந்து அப்பாவுடைய வேலை என்ன தெரியுமா, அவர் ஹெல்த்தை பார்த்துக்கணும், அவர் ஜிம்முக்கு போகணும். இப்ப இவங்க வந்து பெரிய ரிச் ஃபேமிலிலாம் கிடையாது. ஆனா அந்த பொண்ணுங்களுக்கு அவங்க அப்பா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த அப்பா வந்து பெருசா அந்த ஃபேமிலிக்கு எதுவும் பண்ணல. இந்த மாதிரி என்னால நான் நிறைய ஃபேமிலிஸ் பார்த்திருக்கேன். அம்மா அப்பா சரியா குழந்தைகளை பார்க்கல, ஆனா நல்லா கவனிக்கிற குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் வந்து ரொம்ப நல்ல பிள்ளைகள், அம்மா அப்பாவுக்கு நிறைய செய்யணும்னு இருக்கிற ஒரு குழந்தைகளையும் நான் பார்த்திருக்கேன். இன்னொரு சைட்ல ரொம்ப நல்ல பேரண்ட்டு, எல்லா விதமான வசதிகளையும் செய்யணுங்கிறதுக்காக தியாகம் செய்து தன்னுடைய நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து இருக்கிற பேரண்டையும் பார்த்திருக்கிறேன். இந்த குழந்தைகள் வளர்ந்து அம்மா அப்பாவை பார்க்கவே இல்லை, தெருவில் விட்டுட்டாங்க. அப்படி இதுவும் பார்த்துருக்கேன். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் பார்த்துருக்கேன். ஸோ புதுசுங்கிறத விட இந்த அப்சர்வேஷன் எனக்கு சில நேரங்கள்ல இதுக்கு என்ன பதில் அப்படின்னு தெரியல. ஏன்னா parenting எல்லாம் தாண்டி அந்த குழந்தை எப்படி தன்னை எடுத்துக்குதுங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓ, ரொம்ப விசித்திரமான பதிலா இருக்குங்க சார். ஸோ நெக்ஸ்ட் ஒரு குழந்தை ஒரு பொருளுக்கு அடம் பிடிக்குது, அது வாங்கி தரலாமா வேண்டாமா?
<laughs> ஓகே, இது வந்து எல்லா பேரண்ட்டுக்கும் என்ன ஒரு மைண்ட் செட் வருது அப்படின்னா, ஏன் குழந்தை அடம்பிடிக்கிற குழந்தை. ஆனா எல்லா பேரண்ட்டும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, குழந்தைனாலே அடம்பிடிக்கும், எல்லா குழந்தையும் அடம்பிடிக்கும். அப்ப உங்க குழந்தை தான் அடம் பிடிக்கும்னு இல்லை. இப்ப நீங்க அடம் அப்படிங்கறத நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்ப ஒரு குழந்தை அடம் பிடிக்குது, நீங்க அந்த அடம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி அடி பண்ணிக்கிறீங்க. அதான் ஆக்சுவலி சைக்காலஜிக்கலி நடக்குது. இப்ப அடம் பிடிக்கும் போது பேரண்ட் சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா யார் ஜெயிச்சா?
குழந்தை
குழந்தை ஜெயிச்சிச்சு. அப்ப அந்த குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்குறீங்க?
அடமன் பண்ணா
நீ அடம் பண்ணா நான் அடி பண்ணிவேன். அப்ப யார் பெரிய ஆளு?
குழந்தைதான்.
அப்ப சொல்லாம அந்த குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம்? நீ பெரிய ஆளு, நான் சின்ன ஆளு, நீ ஏத்து நின்னா நீ அடி பண்ணிவேன், உன்னால என்ன குனிய வைக்க முடியும், என்ன பெண்ட் பண்ண முடியும், நீ என்ன சொல்லுகிறியோ அதற்கு என்ன செயல்படுத்த முடியுங்கிற விஷயத்த அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
Super sir. New பார்ன்ல இருந்து டாட்லர் வரைக்கும் இருக்கிற ஸ்டேஜை எந்தெந்த மாதிரி சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க?
வெல், இது என்ன சொல்றது, டெவலப்மெண்டல் இதில் வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அது ஒரு பெரிய டாபிக். ஏன்னா இந்த டெவலப்மெண்டலில் மைல் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இத்தனை மாசத்துல குழந்தை புரண்டு படுக்கணும், இத்தனை மாசத்துல குழந்தை வந்து தவழணும், இத்தனை மாசத்துல நிற்கணும், நடக்கணும், அப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு. சில குழந்தைகள் டிலேயா வருவாங்க, வந்துருவாங்க.
டிலேடு மைல்ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த டிலேடு மைல்ஸ்டோனை தாண்டி வரக்கூடிய குழந்தைகள் இருக்கும், அவங்க அதை தாண்டி வந்துருவாங்க. இப்ப என்னுடைய கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் மூணு வயசு வரை நடக்கல, மூணு மூன்றரை வயசு வரை நான் பேசல. எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகளே பார்த்தீங்கன்னா அம்மா, அந்த ஒரே ஒரு வார்த்தை தான். வேற ஏதாவது வேணும்னா ஊ அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவேன். இப்போ எனக்கு ஏதாவது வேணும்னா அம்மா ஊ, இது இது வேணும்னா அம்மா ஊ, அவ்வளவுதான் சொன்னாங்க. எல்லாரும் அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல நாங்க மும்பையில பிறந்து வளர்ந்தோம். அங்க இருந்தவங்களாம் தமிழ்காரங்க தான். எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, சப்பானி பிள்ளையை பெத்துட்டா, ஊமை பிள்ளையை பெத்துட்டா அப்படின்னு சொல்லி. எங்க அம்மா வந்து, எங்க அம்மாவுக்கு நான் பிறக்கும் போது பதினேழு வயசு. எங்க அம்மாவால அதெல்லாம் தாங்கிக்க முடியல. ஸோ நான் அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சு எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசு வரை என்னுடைய வெக்காபுலரி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு பேசி பேசி தான் என்னுடைய ப்ரொஃபஷனே வந்து பேசுறது தான். நிறைய இடங்கள்ல நான் இருந்திருக்கேன், ப்ரொஃபஷனே பேசுறது தான். ஆனால் இப்போ என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி மைல் ஸ்டோன் மிஸ் பண்ற குழந்தைகள் இருக்கும் என்ன மாதிரி. ஆனா அதை அவங்க தாண்டி வந்துருவாங்க. இது பேரண்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும். ஏன்னா இப்போ சில குழந்தைகள் டிலேடு மைல் ஸ்டோன்ல வரும்போது தெரிஞ்சுக்கணும், அந்த டிலே ஏன் வருது, ஏன் எதுக்கு வருதுங்கிறது கரெக்டான எக்ஸ்பர்ட்டை நீங்க போய் பார்த்துக்கிறது பெட்டரா இருக்கும்.
ஆஹ் இப்போ ஒரு விஷயத்துக்கு அடம் பிடிக்குதுன்னா எனக்கு சுத்தி இருக்கிறவங்க என்ன, எதுக்காக அடம் பிடிக்கிற, ஏன் அடம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லி வள வளர்த்த ட்ரை பண்ணுங்க. இன்னொன்னு, இந்த வயசுல தானே அடம் பிடிக்குது, என்ன பத்து வயசுலயே அடம் பிடிக்க போறா, மூணு வயசுல தானே அடம் பிடிக்க போறா அப்படி ஒண்ணும். இப்ப கஷ்டத்தை சொல்லி வளர்த்துறது அறிவு குழந்தைங்களுக்கு இருக்கா? நான் கஷ்டத்தை சொன்னா அந்த குழந்தைக்கு அது புரியுமா? என்னால இப்ப அப்படியே கொண்டு போக முடியுமான்னு நான் கேக்குறேன் சார்.
குட். இதில் ஆக்சுவலி நான் இதை ரெண்டு கொஸ்டினாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று வந்து அடமெண்ட் அண்ட் ஒன்று வந்து கஷ்டம் சொல்றது அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ முதல்ல அந்த அடமெண்ட்டுங்கிறதுக்கு பதில் சொல்லிக்கிறேன். இந்த அடமெண்ட் அப்படிங்கிறது மூணு வயசு மாசம் தானே குழந்தை அடம் பிடிக்கும், பத்து வயசுல அடம் பிடிக்குமா, இருபத்தஞ்சு வயசுல அடம் பிடிக்குமான்னு கேட்டால் அடம் பிடிக்கும், அறுபது வயசுல அடம் பிடிக்கும். அந்த குழந்தை அடம் பிடிக்க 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 நீங்க இடம் கொடுத்துட்டே இருக்கிறீங்கன்னா குழந்தை வீக்க ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கும். இப்போ உங்க உங்க கேஸ்க்கு வருவோம். உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை ஒரு வயசு இருக்குது, ரெண்டு வயசு இருக்கு, உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க ஆக்சுவலி பிசிக்கலாவே அந்த குழந்தைய பார்க்க, அந்த குழந்தை உங்களை பார்க்கும்போது இப்படிதான் பார்க்கும், அப்படியே அப்பா இவ்வளோ பெரிய ஆளு. மென்டலி அந்த குழந்தை உங்களை இப்படி பார்க்கும்போதே ஒரு பயத்தோட தான் இருக்கும். அம்மா அடிச்சிருவாங்க, அம்மா பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு பயத்தோட தான் அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட வயசு வரும். இப்போ அந்த அடமன் சைல்டு வந்து உங்களை அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அண்ட் பிசிக்கலா அடிக்குது, இல்லைன்னா இந்த இடத்துல வந்து இமோஷனலா ஜெயிச்சுட்டு இருக்குது. அந்த குழந்தைக்கு எப்படி தெரியும்? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த அம்மா ஒரு டம்மி பீஸ். இப்ப பதினஞ்சு வயசு குழந்தை, பதினஞ்சு வயசு குழந்தைக்கும் உங்களுக்கும் ஹைட் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேமா தான் இருப்பீங்க. அப்ப இங்க இருக்கிற அந்த பெனிஃபிட் உங்களுக்கு போயிடுச்சு. இப்ப ரெண்டு வயசு குழந்தைக்கு முன்னாடி நீங்க நிற்கும் போது குழந்தை இப்படி பார்க்கணுமா அப்படின்னு, பதினஞ்சு வயசு குழந்தை உங்களை இப்படி தானே பார்க்க போகுது. அப்ப அந்த எட்ஜே போயிடுச்சு. அந்த குழந்தைகிட்ட எப்படி நீங்க அடமெண்டா இருக்காதுன்னு சொல்லி கொடுப்பீங்க? மூணு வயசுலயோ இல்ல ரெண்டு வயசுலயோ அடமெண்டா இருக்கிற குழந்தை பதினஞ்சு வயசுல அடம் பிடிக்காதுன்னு யார் சொன்னா?
அது அப்படிலாம் சொல்ல முடியாது. ஸோ அடமெண்ட்ங்கிறது எந்த குழந்தை அந்த சின்ன, அதாவது முளையிலே கிள்ளு அப்படிம்பாங்க தமிழ்ல, அங்கேயே நீங்க கிள்ளிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எல்லா பேரண்ட்டுக்கும் அது ஈஸியா இருக்கும். இது ஒரு பகுதி. அதாவது நீங்க அடமெண்ட் பத்தி கேட்டதுனால எல்லா வயசுல இருக்கவங்க அடம் பிடி பிடிப்பாங்க. நீங்க அடமெண்ட்டை சின்ன வயசுலேயே சரி பண்றது தான் கரெக்ட் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க,
கஷ்டத்தை சொல்லி வளர்க்கலாமா?
இந்த கஷ்டத்தை சொல்லாம வளர்க்குறது தப்பு. சில இடங்கள்ல அந்த கஷ்டத்தை சொல்லி வளர்க்குறேங்கிற பேர்ல அது எப்போ பார்த்தாலும் அந்த ஓயாத ரேடியோ மாதிரி இருக்கும். அது எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருந்தீங்கனாலும் குழந்தை ஏம்மா ஐயா போதுமா நிறுத்துமான்னு சொல்லிடும். ஸோ இதை வந்து ஒரு பேலன்ஸ்டு டேக்கா இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரேடியா சொல்லாம வளர்க்கக்கூடாது. ஏன்னா குழந்தைக்கு கஷ்டம்னா தெரியாது, பணம்னா என்னன்னு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருந்தீங்கன்னா குழந்தைக்கு அது ரொம்ப ஓவர் பேர்டனா இருக்கும். அதனால அப்பப்போ அந்த வயசு அறிஞ்சு இந்த இடத்துல இவ்வளவு பேசினா போதும், இந்த இடத்துல இவ்வளவு பேசினா போதும்னு கரெக்டான அளவுல கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு தெரியும். அது குழந்தை ஃபாலோ பண்ணுதோ இல்லையோ, குழந்தை வளர்ந்து வரும்போது இதெல்லாம் பண்ணாங்கன்னு புரியுதல் வரும். ஸோ இது ரெண்டு கேள்வியை தான் பார்த்து இந்த ரெண்டுக்கு இப்படி இப்படி அப்ரோச் பண்ணா பெட்டரா இருக்கும்னு தோணும்.
அப்புறம் இன்னொன்னுங்க சார், என் என் பொண்ணுக்கு நான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு, என் பையனுக்கு நான் அப்பா தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அது எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த அளவுக்கு இருக்கக்கூடாது?
அதாவது சி ஒரு குழந்தை அம்மா கிட்ட வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, ஒரு ஒரு பெண் குழந்தைன்னு வச்சுக்கோ, ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் குழந்தை எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த இடத்துல இந்த ஆளு இந்த மாதிரி பழகுனாங்கிற அளவுக்கு சொல்லக்கூடிய ஸ்பேஸ் இருக்கணும் அந்த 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 ஃபேமிலியில. எங்க அம்மாட்ட போய் சொல்லலாம், எங்க அப்பாட்ட போய் சொல்லலாம், இது எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிற இடத்த கொடுக்கறது அந்த ஃப்ரெண்ட்லினஸ். ஆனா நீங்க ஃப்ரெண்டா இருக்கிறதுங்கிறது நான் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஃப்ரெண்ட்லிங்கிறது வேற, ஃப்ரெண்டுங்கிறது வேற. உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகும்னு நினைச்சீங்கன்னா உங்க வயசு ஆட்கள்கிட்ட போய் நீங்க ஃப்ரெண்ட் ஆகுங்க. நீங்க உங்க குழந்தைய ஃப்ரெண்ட் ஆக்காதீங்க. அது எந்த இடத்துலயும் சரியா இருக்காது. ஃப்ரெண்ட்லியா இருங்க. குழந்தைகிட்ட எங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்குமோ இருங்க. எல்லா இடத்துலயும் நீங்க குழந்தைகிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. சில இடத்துல நீங்க ஒரு பேரண்டல் ரோல் எடுத்து தான் ஆகணும். இல்ல இங்க நிக்காத, இதை செய்யாத, இப்படி பேசாத அப்படின்னு இப்படி ஃப்ரெண்டா சொல்வீங்க? அந்த இடத்துல நீங்க சொல்லிதான் ஆகணும். ஒரு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போய் நீ பேசுறதுக்கும் வீட்டுல பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கணும். ஒரு ஒரு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ ஸ்கூல் போவாங்க, அங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரியே இங்க வந்து பேசணுங்கிறது not acceptable. எங்கேயோ ஒரு இடத்துல அதுக்கான ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் ஃப்ரெண்ட்லியா இருக்காதீங்கன்னு சொல்ல வரல, ஃப்ரெண்டா மாற வேண்டாம், ஃப்ரெண்ட்லியா இருங்க, பேசுங்க, பழகுங்க, அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையை வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்கன்னு நான் சொல்றேன்.
கடைசி கொஸ்டின் சார், குழந்தைங்க முன்னாடி சண்டை போடலாமா?
<laughs> அதாவது கண்டிப்பா, அதாவது சில ஃபேமிலியில அம்மாவும் அப்பாவும் அடிச்சுக்குவாங்க.
சைக்கலாஜிக்கலா பாதிக்கும்.
இந்த குழந்தைக்கு இப்ப அப்பாவும் வேணும் அம்மாவும் வேணும், ரெண்டு பேருமே ஈக்குவல். அந்த குழந்தைக்கு என்ன தெரியுமா பயமா இருக்கும், எங்க அப்பாவை எங்க அம்மா அடிச்சு எங்க அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுதுன்னா அப்ப என்ன யார் பாத்துக்குவா?
இல்ல எங்க அப்பா எங்க அம்மாவை அடிச்சு எங்க அம்மாவுக்கு ஏதாயிடுச்சுன்னா என்ன யார் பார்த்துக்குவா? அந்த பயம் அந்த குழந்தைக்குள்ள வந்துடும். இது பிசிக்கல் வயலன்ஸ் மட்டும் இல்லை, பேச்சுவார்த்தையில இருக்கும் போதே நிறைய நேரங்கள்ல அந்த அந்த பயம் கூட வரும். அண்ட் இது ஏதோ ஒரு விதத்துல இந்த சண்டை அப்படிங்கிறது குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணுது, அவங்களுடைய படிப்பை டிஸ்டர்ப் பண்ணுது, அவங்களுடைய ஃபோக்கஸை டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ ஒரு ஒரு பேரண்ட் அப்படிங்கிறது ஒரு, இப்போ நீங்க சொன்னீங்களா ஃப்ரெண்டா இருக்கிறோம், நீங்க மெச்சோர்டா வருங்க, மெச்சோர்டா இருந்து உங்க பிரச்சனைகளை உங்ககிட்ட வச்சுக்கோங்க. உங்க ஹஸ்பண்ட் கூட பிரச்சனை இருக்குன்னா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் தனியா இருந்து பேசுங்க. உங்க குழந்தை வீட்டுல இல்லாத பல மணி நேரங்கள் இருக்கும், ஸ்கூல் போயிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒண்ணு இருக்கும்ல, அப்ப நீங்க பேசுங்க, அதுதான் பெஸ்ட். இல்ல உங்க குழந்தை வந்துருச்சு அப்படின்னா நீங்க தனி ஒரு அறைக்கு போங்க, நீங்க பேசுற சத்தம் வெளியே வராமல் இருப்பது பெட்டரா இருக்கும். பிரச்சனை இல்லாத ஃபேமிலி இருக்கவே இருக்காது. முடிஞ்ச வரை பேசுங்க. சில ஃபேமிலினா கூட கொஞ்சம் அதிகமா போய் அப்பா குழந்தைகளை தம் பக்கத்துல இழுக்கிறதுக்காக அம்மாவை பத்தி குறை சொல்லி குறை சொல்லிட்டே இருப்பார். உங்க அப்பா எப்படி தெரியுமாடா, உங்க அம்மா அப்படியா, உங்க அம்மா இப்படியா அப்படிம்பாங்க. அவர் இந்த குழந்தையோட சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்காகவும் அம்மா எவ்வளவு மோசமானவள் தெரியுமா அப்படின்னு சொல்வதற்காகவும் குழந்தைகள்கிட்ட அம்மாவை பத்தி அவதூறா பேசிட்டே இருப்பாரு. இந்த குழந்தைகள் ஒரு கட்டத்துல அப்பா சொல்றது நம்பிட்டு நினைச்சுங்க, அம்மா விட்டு கட் ஆஃப் ஆயிரும். ஸோ இது வந்து அந்த அந்த அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான் தேவை குழந்தைக்கு. இப்ப அம்மாவுடைய பாசம், அம்மாவுடைய அன்பு, அம்மாவுடைய பாசம் இல்லாம வளரும். சில இடத்துல அம்மா இந்த ரோல் பண்ணுவாங்க, அப்பா பத்தி குறை சொல்லுவாங்க, அந்த குழந்தை அப்பா கிட்டே போகாது. அப்ப இது ரெண்டுமே தப்பா இருக்கும். உங்களுடைய பிரச்சனை தயவு செய்து குழந்தைகளை இன்வால்வ் பண்ணாதீங்க. ஸோ பிரச்சனைகள் இல்லாத ஃபேமிலி இருக்க முடியாது. ஆனா நம்ம ஃபேமிலியில பிரச்சனை வந்தால் அதிகபட்சம் இவ்வளவுதான், அதிகபட்சம் நாங்கள் அமைதியா இருப்போம், பேச மாட்டோம். இதுதான் எனக்கு வந்து நீங்க ஒரு ரூல்ஸ் வச்சுக்கணும். பிசிக்கல் போகாத அளவுக்கு ஒரு சண்டை இருப்பது தான் நல்ல சண்டைன்னு நான் நினைப்பேன். இன்னொரு சேலஞ்ச் பேரண்டிங்ல கரெக்டான நபர்கள்ட்ட போய் கேட்கறது. நமக்கு ஒரு டவுட் இருக்குதுன்னா இன்னைக்கு எஸ்பெஷலி ஆஃப்டர் கோவிட் நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு ப்ராப்ளம்னா கரெக்டான ஆட்கள்கிட்ட போய் ஒரு கைடன்ஸ் கேட்கறதுக்கு, ஒரு கவுன்சிலிங்க்கு ரெடியா இருக்கிறாங்க. இன்னைக்கும் நிறைய பேரண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் அப்படின்னாலே போகிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க, கைடன்ஸ் கேட்க யோசிக்கிறாங்க. எனக்கு தெரியாததா, குழந்தை வளர்க்கு தானே பெரிய விஷயமா, என் குழந்தைய பத்தி நான் எதுக்கு வேற ஒரு ஆள்கிட்ட கேட்கணும், அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு கஷ்டமாயிரும் அப்படிங்கிற பயத்திலையும் சரி, ஆள் அறியாமையிலும் சரி, நிறைய பேரண்ட்ஸ் போகாமல் இருப்பதுமே ஒரு பெரிய சேலஞ்ச்.
நிறைய விஷயங்கள் ராபர்ட் லாரன்ஸ் சார்ட்டன்னு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். தேர்ந்தெடுத்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி அழகான விஷயங்களை நம்ம கூட வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. உங்க ப்ரீஷியஸான டைம் வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப thanks sir.
Thank you.
நிறைய விஷயங்கள் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க.
எந்தெந்த விஷயங்கள் எப்பப்போ குழந்தைங்க கிட்ட சொல்லணும், அதை எப்படி சொல்லணும், பேரண்ட்ஸோட லைன் என்னது, அதே மாதிரி கிராண்ட் பேரண்ட்ஸ்க்கான லைன் என்னது, அட்வான்டேஜஸ் என்னென்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, மாடர்ன் பேரண்ட்ஸ் எப்படி எப்படியெல்லாம் வந்து ஃபேஸ் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகா வந்து பேசினாரு. ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா தேர்ந்தெடுத்தே வந்து பேசியிருக்காரு. ஸோ கண்டிப்பா உங்க லைஃப்ல ஒரு கைடன்ஸா இந்த வீடியோ வந்து வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் அவர் பேசணும்னு நினைச்சீங்கன்னா கீழே அவரோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து ஆட் பண்றேன். அவர் கவுன்சிலிங் தான் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. எங்கேயாவது ஒரு ஸ்டெப்ல உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆச்சுன்னா அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். உங்கள் அன்பு தோழி வேதா. பாய்.